வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் எதிர்த்த வீட்டில் சொரக்காய் நிறைய விளைஞ்சதுனால எங்கள் வீட்டில் சொரக்காய் வாரமாயிருச்சு. வாங்க அல்வா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு சொரக்காயை தோல் சீவி ரெண்டாக வெட்டி வச்சுருக்கேன். கிரேட்டர் வச்சு இதை வந்து துருவி வைக்க போகிறோம். நீளமான பக்கத்தில் நீங்கள் பண்ணிங்கன்னா இதை கொஞ்சம் வேகமாக பண்ணிடலாம். அந்த ஓட்டை பெருசாக இருக்கு இல்லையா, அந்த பிளேடு கொஞ்சம் பெரிய சைட்லேருந்து பண்ணணும். சின்ன சின்னதாக இருக்கிறதுல பண்ண வேண்டாம். இந்த துருவுறது தான் அதில் கொஞ்சம் வேலை. எனக்கு துருவுறதுக்கே ஒரு கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் எடுத்துச்சு மொத்தமாக எல்லாத்தையும் துருவுறதுக்கு. முத்துன சொரக்காயாக இருந்தால் விதை வந்து கொஞ்சம் கடினமாக இருக்கும். அதனால் விதை வர்ற பகுதி நடுவில் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் விட்டுடலாம். விட்டுட்டு நீங்கள் மொத்தத்தெல்லாம் துருவிடலாம். இப்போ ஒரு கனமான பாத்திரத்தில் நெய்யை ஊற்றி சூடு பண்ணி அதில் என்னென்ன நட்ஸ் போடணுமோ எல்லாம் போடுங்க.
பிஸ்தாவை சேர்க்குறேன். எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வதக்கணும்.
நான் வந்து பிஸ்தா, பாதாம், அப்புறம் வந்து பீக்கான் நட்டு இதெல்லாம் போட்டிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யில் ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிட்டு நம்ம இப்போ நம்மளோட சொரக்காயை போட்டுடலாம். அதில் நெய்யில் வறுத்த நட்ஸை தனியாக எடுத்தும் வச்சிடலாம்.
நல்லா கிண்டி விடுங்க.
நான் வந்து இதிலே போட்டு மொத்தமாக எல்லாத்தையும் வேக வைக்க போகிறேன் இன்றைக்கி. எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷம் வேக வைங்க. சொரக்காலே வந்து நிறைய தண்ணி இருக்குது, அதனால் எந்த தண்ணி எதுவுமே நம்ம ஊற்றலை. அஞ்சு நிமிஷம் கழித்து நான் ஒரு தடக்க வந்து திறந்து பார்த்து கிண்டி விட்டுட்டு திருப்பி மூடி வச்சிட்டேன். இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழித்து இப்போ தட்டை எடுத்துகிட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து வேக வைக்க போகிறோம். ஏன்னா தண்ணியெல்லாம் வற்றணும், அதில் தண்ணி இருக்குது சொரக்கால. இந்த பத்து நிமிஷம் நல்லா அடிக்கடி கிண்டி விட்டு வேக விடுங்க. ஏன்னா தண்ணி வற்றிட்டே இருக்குது, அதனால் அடி பிடிச்சிரும். இப்போ வந்து கேர்ஃபுல்லாக நம்ம பார்த்து கிண்டிகிட்டே இருக்கணும். பார்த்திங்கன்னா பத்து நிமிஷம் முடியல உங்களுக்கு தண்ணியெல்லாம் நல்லா வற்றிருச்சு. இப்போ வந்து நம்ம சர்க்கரை ஆட் பண்ண போகிறேன். நான் வந்து வெள்ளை பவுடர் யூஸ் பண்ணுறேன் இன்றைக்கி. ஃபஸ்ட்டு ஒரு கப்பு வெள்ளை பவுடர் போடுறேன். பார்த்து கிண்டி பார்த்துட்டு சுவை பார்த்துட்டு இன்னும் வேணும்னா அப்புறம் போடலாம். சர்க்கரை நல்லா சேர்கிற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. இப்போ வந்து நம்ம இதுக்கு சுவை பார்க்கலாம். சுவை பார்த்திங்கன்னா எனக்கு இனிப்பு பத்தலை, அதனால் இன்னொரு அரை கப் வந்து இந்த வெள்ளை பவுடரை திருப்பியும் ஆட் பண்ணுறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா சேர்ந்து கிண்டி விடுங்க. இப்போ இந்த இனிப்பை சேர்த்த பிறகு பத்து நிமிஷம் நம்ம வேக வைக்க போகிறோம். கிண்டிக்கிட்டே வேக விடுங்க. இப்போ நல்லா சுருண்டு வரும். நம்ம கிண்டி கிண்டி, ஆனால் பக்கத்துலேருந்து பார்த்துக்கோங்க. நான் இப்போ ஒரு எட்டு நிமிஷம் ஆச்சு. இப்போ வந்து நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து தேங்காய் திருவல் ட்ரை கோகோனட் பவுடர் நான் போடுறேன். உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுன்னு போடலாம். இது வந்து ஆப்ஷனல். இந்த தேங்காய் வாடை இப்போ சேர்த்தா இன்னும் ரொம்ப நல்லா இருக்க மாதிரி எனக்கு இருந்தது, அதனால நான் ஆட் பண்ணுறேன். தேங்காயை சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கூட நீங்கள் தேங்காய் போடலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அது மாதிரி பண்ணிக்கோங்க. கிண்டி விட்டு எல்லாம் சேர்கிற அளவுக்கு நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் இதை வேக விட்டால் போதும். இப்போ கிண்டிட்டு அடுப்பை நிறுத்திடலாம். இப்போ நிறுத்திட்டு நான் ஒரே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றுறேன். மனம் வந்து தூக்கலாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்லைஸ்டு பாதாம் பருப்பை தூவி கார்னிஷ் பண்ணி நம்ம சர்வ் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். நன்றி.